ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எல்லாருக்கும் செம்ம வருஷமாக இருக்கணும்னு சொல்லி நான் விஷ் பண்ணுறேன். இன்னைக்கு நாங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரினோன்னா அச்சச்சோ தூங்க வைக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது தமிழர் பண்பாட்டை பற்றியான ஹிஸ்ட்ரிங்க. நம்ம ஊர்லேருந்து வெளியூர் போயிட்டு நம்ம தமிழ் கலாச்சாரத்தை எப்படி வளர்க்குறாங்க அப்படின்றது தான் நாங்கள் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகில் தமிழர்கள் இல்லாத நாடுகளே இருக்க முடியாது. அதிலும் குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் தமிழர்கள் அதிகம் வாழ்கின்றனர் என எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தமிழர்களுக்கு பரிச்சயம் இல்லாத, தமிழ்நாட்டில் பலர் கேள்விப்படாத இடம், ஆனால் தமிழர்கள் அதிகளவில் வாழும் உலக பகுதி ஒன்று உள்ளது என உங்களுக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கருத்து கணிப்பின்படி சுமார் பதிமூணு லட்சம் மக்கள் வாழும் மொரிஷியஸ் ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு கிழக்கேயும் மடகஸ்கார் தீவிற்கு அருகேயும் உள்ள ஒரு மிகச்சிறிய தீவாகும். எண்பத்தைந்து கிலோமீட்டர் நீளமும் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் அகலமும் உள்ள இந்த தீவின் மொத்த பரப்பளவு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் ஆகும். இங்குள்ள தமிழர்களின் எண்ணிக்கை ஏறத்தாழ நூற்றில் பத்து சதவீதம் அல்லது பதினைந்து சதவீதமாக காணப்படுகின்றது. உலகில் தமிழர்கள் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் வாழும் தீவு மொரிஷியஸ் தீவாகும். தமிழகத்தில் இருந்து வெளியே சென்ற தமிழர்களில் மிகவும் மதிப்புடனும் மகிழ்ச்சியாகவும் சாதி பாகுபாடு இன்றி எல்லோரும் சமமாக வாழ்பவர்களில் இவர்கள் முதன்மையானவர்கள். பிரான்ஸ் நாட்டில் இருந்து மிக தொலைவில் இருந்தாலும் கூட இது பிரான்ஸ் நாட்டில் நிர்வாகத்தில் இருந்த ஒரு பிரெஞ்சு பகுதிதான். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பாண்டிச்சேரி பிரான்ஸ் பகுதியாக இருந்த போதும் சுமார் இருபத்தைந்து வருடங்கள் தொடர்ச்சியாக பாண்டிச்சேரி, காரைக்கால், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் இருந்து தமிழர்கள் அப்போதைய நாட்களில் ஒரு பிரான்ஸ் காலனியாக இருந்து மொரிஷியஸ் தீவில் கரும்பு தோட்டங்களில் வேலை செய்வதற்காக ஒப்பந்த அடிப்படையில் அழைத்து செல்லப்பட்டார்கள். ரெண்டுமே பிரான்ஸ் பகுதியாக இருந்ததால் விசா, பாஸ்போர்ட் போன்றவற்றில் பிரச்சனைகள் ஏதும் இருக்கவில்லை. சிலர் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளில் இருந்தும் குடியேறினார்கள். இப்போது உள்ளவர்களில் பலர் அவர்களின் சந்ததியினரே. ஆரம்பத்தில் ஒப்பந்த குடியாக அழைத்து சென்றாலும் பிற்காலத்தில் பிரான்ஸ் அரசு அவர்கள் அனைவருக்கும் பிரெஞ்சு குடியிருப்பு உரிமை அளித்து கௌரவமிக்க பிரெஞ்சு குடிமக்களாக ஏற்றுக்கொண்டது. இவர்கள் அனைவரும் இன்று சம உரிமை பெற்று மகிழ்ச்சியான பிரெஞ்சு குடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் இவர்கள் பிரெஞ்சு தமிழர்கள் என்று பெருமையுடன் இன்றும் கூறி வருகின்றனர்.
ஆபிரிக்க பிரான்ஸ் கலாச்சாரங்களுடன் ஒன்று கலந்து விட்டாலும் இன்னமும் இவர்கள் தங்களுக்கு ஏற்ற முறையில் தமிழ் பண்பாட்டு வழிமுறைகளை விடாமல் தொடர்கின்றனர். இவர்கள் தைப்பூசம், பொங்கல் போன்ற அனைத்து பண்டிகைகளையும் முறையாக எப்போதும் விடாமல் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நூறு முறைக்கு மேல் நெருப்பு குழம்புகளை கக்கியுள்ள எரிமலையில் அந்த தீவின் சிறப்பு பக்கமாகும். இந்த எரிமலையின் சரிவுகளில் அடர்ந்த அழகான காடுகள் உள்ளன. மொரிஷியஸ் தீவில் மற்றும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் அதன் மழை வளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் திகதிகளில் இடப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது சென்டிமீட்டர் மழை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த அளவு இதுவரை முறியடிக்கப்படாத ஓர் உலக ரெக்கார்டு ஆகும். மொரிஷியஸ் நாட்டில் காணப்படுகின்ற நாணயங்களில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக அவர்கள் தமிழுக்கு கொடுக்கும் முக்கியத்துவமும் அவர்கள் தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றும் விதமும் இதுக்கு ஒரு உதாரணமாகும். இப்படி ஒரு அழகான இயற்கை வளம் மிகுந்த இத்தீவில் வாழ்ந்து வரும் அவர்களை நாம் பாராட்டுவோம். எங்கு சென்றாலும் தாய்மொழி தமிழையும் அதன் பண்பாட்டையும் மறவாது அதை வளர்த்து வரும் இவர்களை தமிழ் பண்பாட்டு கிடைத்த மேலும் ஒரு வரம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video.